வணக்கம் தங்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்தோம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி தங்கம். அதாவது ஒத்த பனை மரத்து கல் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு வந்த இடத்துல கல் குடிக்கிறத பார்த்துட்டு நமக்கே ஆசை வந்துருச்சுங்க. சரி அண்ணே மரம் ஏறுறதுலேருந்து அப்படியே ஒரு வீடியோவாக எடுக்கலாம்னு எடுக்கிறோங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All in All Anushya சேனலை என்றைக்கும் பெல் பட்டன் அழுத்திட்டு எப்போ அடுத்தடுத்த வீடியோ வரதெல்லாம் பார்த்துட்டு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள் தங்கங்களா. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நமக்காக அண்ணன் கஷ்டப்பட்டு மரத்தை ஏறி அதை ஸ்டோர் பண்ண கல்லை மாற்றிட்டு மறுபடியும் அந்த பனைக்குருதை சீவி பானையை கட்டிட்டு அழகாக எப்படி மரம் ஏறி பாருங்களேன். இதெல்லாம் இந்த பாண்டிச்சேரியில் தாங்க நடக்குது. நம்ம ஊர்லேயும் நடந்துச்சுன்னா இவ்வளோ தூரம் வர தேவையில்லை பாருங்கள். நம்ம ஊர்லேயும் பனை மரத்துலேருந்து கல் இறக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம விவசாயியும் வாழ வைக்கலாம். பாண்டிச்சேரி மக்கள் கொடுத்து வச்சவங்க. இயற்கை பானம், அதுவும் இந்த குளிர்ச்சியான பானம் கிடைக்கிது நமக்கு. இந்த பதனின்ற பேரில் சக்கரை தண்ணியை தான் கரைச்சி கொடுக்குறாங்க. அட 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 பாருங்கள், எவ்வளோ தெளிவான கல், ஒத்த மரத்து பனங்கல். அண்ணானுக்கு கொடுத்தாச்சு ஃபஸ்ட்டு. குடிங்கண்ணா குடிங்கண்ணா. நம்ம பிள்ளைங்களாம் பாருங்கள் ஆர்வமாக இருக்காங்க. அங்கே பாருங்கள், இங்கேருந்து குடிக்க வைக்கப்பட்டுக்கிட்டு தள்ளி போய் தொலைவில் நின்று குடிக்கிறாளுங்க. அம்னிங்களா பார்த்து குடிங்க, ஓவராகிட்டு மட்டையாயிடாதீங்க. அப்படிலாம் இல்லைங்க, இது அந்தளவுலாம் தலை சுற்றாது. உடம்புக்கு ஹெல்த்தியான பானம் தானுங்க. இயற்கை காட்சியை ரசிச்சுக்கிட்டே குடிக்கிறாங்க எல்லாம். பனை மரத்துக்கு கீழே நின்று பாலே குடித்தாலும் கல் தான் குடிச்சு சொல்கிற உலகத்தில் நம்ம ஏன் பாலை குடிச்சிக்கிட்டு? சரி அண்ணன் நமக்காக இறக்குறாரு, அதுவும் ஃப்ரெஷ்ஷான கல் விடுவோமா என்ன? வாங்க ஒரு கை பாத்திரலாம்ட்டு வந்துட்டோமுங்க. நம்ம பிள்ளைங்கள்லாம் பயந்து பயந்து குடிக்கிறாங்க. நான் சொல்லிட்டேன், இது பயந்து குடிக்கிறதெல்லாம் இல்லை, திட்டமாக குடிங்க, உடம்புக்கு ஹெல்த்தி தான், வாய் புண்ணு வயிற்று புண்ணு உடல் சூட்டெல்லாம் போக்குன்னு சொல்லி நான் தானுங்க வாங்கி கொடுத்தேன். அண்ணன் பாருங்கள் சர சர சரமாக எப்படி பாருங்களேன், கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் அழகாக ஏறி நமக்காக தூய்மையான கல்லுங்க. பாருங்கள் நம்ம பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணி குடிக்கிறாங்கன்னு. என் பொண்ணு அருவி சேர்ஸ் பண்ணி குடிக்கிறாளுங்க. அடி அது பாலா இல்லை கல்லான்னு கூட தெரியல குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன்னா, இல்லைம்மா நல்லா இருக்குது, பதனி மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. இந்த அண்ணன் தாங்க நமக்கு கூப்பிட்டு போய் வாங்கி கொடுத்தது, இந்த இடத்த காட்டினது. நம்ம தமிழ்நாட்டிலையும் அனுமதி கொடுத்தாங்கன்னா அனைத்து பனைமர வியாபாரிகளும் சரி தொழிலாளர்களும் சரி அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தில் சிறந்து விளங்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. எப்போ கிடைக்குதுன்னு தெரிலங்க. பாருங்கள் அண்ணன் எவ்வளோ வேகமாக இறங்கிட்டாரு. எத்தனை கொண்டு வந்தாலும் பத்த மாட்டேங்குதுங்க, காலி ஆயிடுதுங்க. வயல்வெளி ஓரமாக பாருங்கள், வரிசையாக மரத்தை வச்சு எவ்வளோ அழகாக பராமரித்து அதை காத்துக்கிட்டு வராங்க பாண்டிச்சேரியில். தமிழ்நாட்டிலையும் நிறைய மரங்கள் இருக்குது, ஆனால் அதுக்கு அனுமதி தான் இல்லை. மாலை நேரம் இது வந்து பார்த்திங்கன்னா மாலை நேர கல், காலை நேர கல் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்களாம். இங்கே பாருங்கள், நாம் மட்டும் இல்லைங்க, பச்சை கிளிங்க அழகாக குடிச்சிட்டு எவ்வளோ அழகாக டான்ஸ் பண்ணுதுன்னு பாருங்கள். இப்போ இயற்கையோட இயற்கையாக வாழ்கிறது எவ்வளோ சுகம். ஓகே மக்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம All in All Anushya சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக இன்னும் சுவாரஸ்யமான வீடியோங்கள்லாம் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. Okay, bye.